ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிகழ்தகவு கணக்கு பாருங்கள். முதல் 50 இயல் எண்களிலிருந்து ஒரு எண் தேர்ந்தெடுக்கும் போது அது 4இன் மடங்காகவோ அல்லது 6இன் மடங்காகவோ இருக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டு இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது 50க்குள்ளே முதல் ஒன்றாம் நம்பர்லேருந்து 50க்குள்ளே 4இன் மடங்குன்னாங்க. நாலாம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 4இன் மடங்குன்னு 1 4 4, 2 4 8, 3 4 12, 4 16, 5 4 20, 6 4 20, 7 4 28, 8 4 32, 9 4 36, 10 4 40, 11 44, 12 4 48, 13 நாலுனா 52, 50க்கு மேலே போய்டும். அதனால் இதோட 4இன் மடங்கு நிறுத்திக்கினேன். இந்த நம்பருங்களை எண்ணி பார்த்தா மொத்தம் எத்தனை வருது பாருங்கள், 12 நம்பர் வரும். ஓகேங்களா? அடுத்தது 6இன் மடங்காக இருக்க நிகழ்தகவு கேட்டாங்க. 6இன் மடங்கு ஆறாம் வாய்ப்பாடு சொல்லலாம். ஒரு ஆறு 50க்குள்ளே சொல்லிடணும். 1லேருந்து 1 6 6, 2 6 12, 3 6 18, 4 6 24, 5 6 30, 6 6 36, 7 6 42, 8 6 48, 9 6 54, 50க்கு மேலே ஆகிடும். இதெல்லாம் எண்ணி பார்த்தோன்னா மொத்தம் எத்தனை நம்பர் வருது பாருங்கள், 8. ஓகேங்களா? இது ரெண்டுத்துலேயும் பொதுவாக என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ரெண்டுத்துலேயும் இங்கே பாருங்கள், இது ரெண்டுத்துலேயும் இங்கே 12 இருக்குது, இங்கேயும் 12 இருக்குது. காமனாக பொதுவாக பார்த்துங்க. அதுக்கப்புறம் 24 இங்கேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது 24. அதுக்கப்புறம் 36 இங்கேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது பாருங்கள் 36. அதுக்கப்புறம் 48 இதுலேயும் இருக்குது, அதுலேயும் இருக்குது. அப்போ மொத்தம் இது எத்தனை நம்பர் வருது பாருங்கள், 4 நம்பர். பொதுவாக ரெண்டுத்துலேயும் இருக்கக்கூடியது எவ்வளோங்க, 4 நம்பர். இதுக்கு ஆன்சர் என்ன பண்ணோம், 4இன் மடங்கு மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது பாருங்கள். ஈஸியான மெத்தட் 12. 6இன் மடங்கு எத்தனை இருக்குது, 8. கூட்டிக்கணும் அதை. இது பொதுவாக ரெண்டுத்துலேயும் இருக்குது, அதை கழிச்சிடணும், -4. மொத்த நம்பர் அவங்களே எதுக்கு வரைக்கும் கொடுத்தாங்க, 50 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 50ஆல் வகுக்கிறோம். கூட்டி இங்கே பாருங்கள், 12ஓட 8 கூட்டினா எவ்வளோ, 20. 20 - 4 by 50. That is 20லேருந்து 50 போனால் எவ்வளோ, 20லேருந்து 4 போனால் எவ்வளோங்க, 16 பை 50. இதையும் சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம் பாருங்கள், 8 2 16, ரெண்டால் அடிக்கலாம், 25 2 எவ்வளோ, 50. இதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆன்சர் எங்கே இருக்குது பாருங்கள், 8/25 சி. இதோடு நிறுத்திக்கிட்டால் போதும். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது இரண்டிலும் ஒரே முகம் அல்லது கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கொடுத்துட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள். ஒரு பகடையில் நமக்கு தாயன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒன்று ஒன்றுத்துலேயும் 6 இருக்கும், ரெண்டுத்தில் 6 6 பெருக்கினா 36ன்னு வரும் கணக்கு. அதை அப்படி வச்சுக்கலாம். இப்போ அவங்க கேட்டது என்னன்னு சொன்னால் ஒரே முகம் கிடைக்க, அப்போ ஏன்னு வச்சுக்கலாம். அதை 1 1 ஒரே முகம், இதுலேயும் 1 கிடைக்கும், அதுலேயும் அதே மாதிரி அதில் 2 2 3 3 4 4 5 5 6 6ன்னு கிடைக்கும். இதில் 1 விழுந்தாலும் அதில் 1 விழுது ரெண்டு தாயத்துலேயும், அதே மாதிரி மற்றொரு தாயத்துலேயும் விழுது. அப்போ நம்பர் ஆஃப் ஏ மொத்தம் என்ன எண்ணிக்கை பார்த்தா 1 2 3 4 5 6 நம்பர் ஆஃப் ஏ.
அடுத்த கண்டிஷன் என்ன சொன்னாங்க? கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு என்னன்னாங்க. கூட்டி பார்த்தா 4 வர மாதிரி அந்த தாயம் வேணும். எப்படி விழும்? இது ஒரு தாயத்தில் 1, மற்றொரு தாயத்தில் 3 விழும். 1 3. ரெண்டு தாயத்துலையுமே 2 2ன்னு வந்தால் கூட்டினா 4. அதே மாதிரி 3 ஒரு வாட்டி 1 ஒரு வாட்டி விழலாம். இப்படி பார்த்தா 4. இது நம்பர் ஆஃப் பின்னு வச்சுக்கிறோம். அது மொத்தம் எத்தனைக்கு இது 1 2 3ன்னு கிடச்சிருக்கு. நம்பர் ஆஃப் ஏ வெட்டு பி, நம்பர் ஆஃப் ஏ வெட்டு பின்னா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கிறது. இந்த ரெண்டுத்துலேயும் எது பொதுவாக இருக்குது பாருங்கள், 2 2. அதே மாதிரி இதில் என்ன இருக்குது? 2 2 பொதுவாக இருக்குது. அப்போ அது நம்பர் ஆஃப் ஏ வெட்டு பி எவ்வளோ? 1ன்னு கூட வச்சுக்கலாம். நம்பர் ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு என்னென்னு வச்சுக்கலாம், 1ன்னு கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா? அப்போ இதுக்கு ஃபார்முலா இருக்குது. Probability of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. பி ஆஃப் ஏ எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 6 பை மொத்தமே 36 தானே, 6 இன்ட்டு 6, அதனால் பகுதியில் பண்ணேன். ப்ளஸ் நம்பர் ஆஃப் பி எவ்வளோ கொடுத்துட்டோம் கண்டுபிடிச்சோம்? 3/36 மைனஸ், ஏன்னா வெட்டுன்றதுனால பொதுவாக இருந்தால் கழிக்கிறோம், ஒன்றே ஒன்று தான் இருக்குது இல்லையா? 2, 2ன்னு 1/36. எல்லாமே பகுதி ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். பகுதி ஒரே மாதிரி இருந்தால் இந்த 6 3 கூட்டினா எவ்வளோ? 9. 9 மைனஸ் 1/36. மறுபடியும் 9லேருந்து 1 போனால் எவ்வளோ? 8/36. இதையும் நம்ம சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம் பாருங்கள். ஒரு நாள் 4, 2 நாள் 8, என்ன 2 நாள் 8, 9 நாள் எவ்வளோ? 36. அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் எங்கே இருக்குது? 2/9 ஆப்ஷன் ஏழு இருக்குது.